Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக 20 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டான பால் மாவு வச்சு பால் கேக் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல் பாலை நல்லா வத்த வச்சு இந்த மாதிரி பால் கேக் செய்யறதுக்கு பதிலாக இன்ஸ்டண்ட்டாக சட்டை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பால் மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா நெய் வாசத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பரான பால் மாவு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அது வந்து 1.5 கப் அளவுக்கு பால் மாவு வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் வந்து ஸ்வீட் வந்து செய்ய போகிறேன். அதனால வந்து கொஞ்சமாக வந்து மாவு சேர்த்துக்கிறேன். 1.5 கப் அளவுக்கு மாவு வந்து சேர்த்தாச்சு. நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்வீட் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம அதே கப்புக்கு 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மெத்தடை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கூட ஸ்டவ் சிம்மில் வச்சு கூட செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து தனியாக வந்து செஞ்சுக்கிறேன். சில நேரம் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி செய்யும் போது சின்ன சின்ன கட்டிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி வந்து விட்டுப்போம். ஃபஸ்ட்டு வந்து கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இருக்காது. நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து கரைஞ்சி வந்துடும். வந்து பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பசும்பால் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து என்ன பால் கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கணும். சின்ன சின்ன கட்டிகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குக் பண்ணும்போது வந்து சரியாயிடும். இப்போ இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக நல்லா க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசமும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்து செய்யணும்னா நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இப்போ நெய் வந்து நல்லா வந்து உருகி வரட்டும். இப்போ நெய் வந்து நல்லா வந்து உருகி வந்துடுச்சு. இப்போ நம்ம பால் பவுடர் மிக்ஸை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடுவோம். அந்த நெய்யோட அந்த பால் மாவும் அந்த பால் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து ரெடியாகி கெட்டியாகி அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நல்ல வாசமாக நல்லா வந்து கரெக்டான பதத்தில் நல்லா வெந்து செட் ஆகி வரும். அந்த பாலோடைய பால் பவுடர் வந்து நல்லா வந்து வெந்து வரணும். இப்போ நெய்யோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து வாசமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்ச ஆரம்பிச்சிடும். இது நல்லா சிம்லேயே இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சுருவோம். இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நான் வந்து ஒரு கேக் பேன் வந்து எடுத்துருக்கேன் ஸ்கொயர் ஷேப்பில். உங்கள்கிட்ட வந்து எந்த பிளேட் இல்லை மூடி எதுனாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நெய் வந்து நம்ம தடவி வச்சுருவோம். ஏன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து நெய் தடவும் போது அந்த பால் மாவு கேக் வந்து நல்லா செட் ஆகி இறுகிடும். அப்போ வந்து நல்லா இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப் வந்து செஞ்சு வச்சுருவோம் ஓரமாக. நீங்கள் எதுலனாலும் செஞ்சுக்கலாம். சுற்றி நெய்லாம் நெய் தடவி வச்சுப்போம். நம்ம மறுபடியும் கீழே நெய் தடவும் போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சுற்றி வந்து நான் வந்து நெய் வந்து தடவி வச்சுட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பசும்பால் செஞ்சேன்னா நல்லா ஆடை வந்து நல்லா வந்து வந்திருக்கு. இப்போ நல்லா நம்ம அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த சைடில் வர ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுடுவோம். நம்ம பசும்பால் செய்யும் போது இனிமேல் நல்லா நிறைய ஆடெல்லாம் படிஞ்சு இன்னும் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப லிக்விடாக இருக்கும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரும் போது கரெக்டாக வந்து வரும். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து சிம்லேயே வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் வந்து வர ஆரம்பிக்கும், இல்லை கறிய ஆரம்பிச்சிடும். இப்போயே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த சைடில் ஒரு ஆடை எல்லாமே நல்லா சூப்பரான ரிச்சான டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். இதே போல் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே வந்து தெரியும். இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து பாதி அளவுக்கு மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா பவுடர் பண்ணி சுகர் வச்சு சேர்த்துக்கோங்க. பால் மாவு ஏற்கனவே வந்து இனிப்பு வந்து இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சுகர் பவுடர் சேர்த்தோம் நல்லா வந்து இலக்கமாகி வரும், நல்லா லிக்யூடியாக வரும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இருப்போம். இந்த ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்லேருந்து வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் வந்து கரெக்டான பதத்தில் வந்து வரும். நல்லா சைடில் நல்லா வலிச்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்துட்டாலும் நமக்கு வந்து சாப்பிட முடியாது, திகட்ட ஆரம்பிச்சிடும். நான் வந்து அமுல்யா பால் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா இனிப்பாக வந்து இருந்தது, அதனால் வந்து நான் கொஞ்சமாக வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் வந்து செய்கிறேன், அதிகமாக வந்து செய்யலை. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்வீட் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே வந்து தெரியும். நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. இதே இந்த ஸ்டேஜில் வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். சட்டுன்னு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். உங்ககிட்ட வந்து குங்குமப்பூ இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைனா வந்து ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டுமே வந்து சேர்க்கல. ஏன்னா வந்து நெய் நிறைய வாசம் இருக்கும், பால் மாவு எல்லாமே இருக்கும், நல்லா வாசமாக தான் இருக்கும். அதான் நான் வந்து குங்குமப்பூ ஏலக்காய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ இன்னொரு 5 நிமிஷம் வந்து ஆயிருக்கு. நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கேன். இந்தளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி இருக்குது. இதே போல் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சேர்த்து நெய் எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வரையும் ஸ்டேஜில் வந்துடுச்சு. பாருங்கள், சைடெலாம் பாருங்கள், நல்லா நுர நுரையாக வந்திருக்கு. நம்ம சேர்த்து நெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சேர்த்து நெய் எல்லாமே மொத்தமாக பிரிஞ்சு வந்து சட்டில் வந்து ஒட்டாமல் வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், இன்னொரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இந்தளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. சட்டியில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா வந்து அழகாக திரண்டு வந்து வந்திருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருப்போம். இந்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ நமக்கு கரெக்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ எடுத்து வச்சுருவோம். நம்ம நெய் தடவி வச்சிருக்க அந்த ட்ரேயில் வந்து இது கூட சேர்த்துடலாம். அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வந்து வழுவிட்டு வந்து வருது. அவ்வளோ அழகாக இருக்குது.
இப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு நெய் தடவின ஸ்பூன் ஏதாவது வச்சு நல்லா வந்து ஷேப் பண்ணி விட்டுப்போம். நான் வந்து கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு ஓரமாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்தளவுக்கு பாதியாக வந்து நல்லா வந்து ஷேப் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப வந்து முருக ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுக்கு முன்னாடி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்ட் வந்துருக்கும். ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம ட்ரேலேயே நிறைய நெய் தடவி வச்சுருக்கோம். அதே போல் பால் பவுடர் கேக் செய்யும் போதும் நிறைய நெய் சேர்த்துருக்கறனால நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தளவுக்கு நல்லா ஒரே நம்ம சமமாக அழுத்தி வந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வேண்டாம். நான் சும்மா வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். பாதாம் பருப்பை சின்னதாக சின்னதாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் லைட்டாக வந்து இப்படி அழுத்தி விட்டுக்கலாம். செட் ஆகி வரும்போது நல்லா வந்து இறுகி வந்து வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான் கம்ப்ளீட்டாக. உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோ, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நட்ஸ் சேர்க்காமலே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்தாச்சு. இது அப்படியே வந்து இருக்கட்டும் ஓரமாக. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் இந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே நம்ம வந்து ஆற விட்டுட்டோம். அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். அதுக்கு மேலே வந்து கட் பண்ண வேண்டாம். இப்போ 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வந்து ஆறி நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இந்த பாருங்கள், கையில் தொட்டால் வந்து ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு இறுகி வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சைடெல்லாம் வந்து எடுத்து விட்டுடுவோம். நான் எடுக்கும் போதே இது ஃபுல்லாக நிறைய நெய்லாம் நிறைய வருது. சைடு ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். பிளேட்டை வந்து தட்டினா அழகாக வந்து விழுந்துட்டு இது இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு நல்ல நெய் வாசத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல்லாக வந்து பாலை நல்லா வற்ற வச்சு செஞ்ச மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பசும்பாலாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக வந்து பாலை செஞ்ச மாதிரியே இருக்கும். பால் பவுடர்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். பாலை வந்து ஃபுல்லாக வந்து வற்ற வச்சு நம்ம செய்யறது வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். இது வந்து ஒரு 20-25 நிமிஷம் மட்டும்தான் ஆகும். இந்த மில்க் பவுடர் கேக் ஆறி செட் ஆகி வரதுக்கு மட்டும்தான் நேரம் ஆகும். மற்றபடி இது வந்து ரொம்ப இன்ஸ்டன்டான ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ இன்ஸ்டன்டான ரொம்ப சூப்பரான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.